ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி இருக்கா இல்லையா, அவளுக்கு ஒரு இடத்துல உட்காந்து அவளுக்கு கை காலும் எதுவும் சரி எதுவுமே அமைதியாக இருக்கிறதுல போல் ஏதாச்சும் ஒன்று நோண்டிக்கினே இருக்கிறது. அதுவும் விஜயும் மல்லியும் பார்த்தா சுத்தமாக அவளுக்கு ஆகிறதில்ல. ஏதாச்சும் ஒன்று அவங்கள சொல்லிக்கிறது, ஏதாச்சும் ஒன்று திட்டுறது, ஏதாச்சும் ஒன்று பண்ணுறது. ஆக மொத்தத்தில் அவங்க கஷ்டப்பட்டுனே இருக்கணும். இவ அளவுக்கு மேலே வரலனாலும் அவங்க மேலேயே வரக்கூடாது. ஏன்னா அவங்க இழந்தாங்கன்னா தான் அடுத்ததை பற்றி யோசிப்பாங்க. அவங்க இழவே விடாமல் பண்ணிட்டா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. நம்ம எப்போவுமே நோகாமல் நோம்பு தின்னு மேலே வந்துடலாம், இதுங்க கஷ்டப்படுறதுங்க கஷ்டப்பட்டுனே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவ பயங்கர பயங்கரமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இப்போ இவங்க ஒரு பயங்கரமாக கஷ்டப்பட்டுக்கிறாங்க. அவங்க கஷ்டப்பட்டா என்ன, கஷ்டப்படலாம் எனக்கு என்ன, ஆனால் அவங்கள எப்படியெல்லாம் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுல ஒரு சரியான எக்ஸ்பர்ட்டாக இருக்கா பாருங்க இந்த ராஜேஸ்வரி. அதில் தாங்க அவளை அடிச்சுக்கவே ஆள் இல்லை. இன்னொரு பக்கம் இப்போ என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த வெண்பா குட்டி இருக்காளே அவளை கடத்திடுறாங்க. ஏன்னா அவங்க சந்தோஷத்துக்கு முழு முழு முழுக்க காரணம் யாருன்னு பார்த்தா அந்த வெண்பா தான். வெண்பாவே இல்லாமல் பண்ணிட்டா அதுக்கப்புறம் அவங்க எங்கே சந்தோஷமாக இருப்பாங்க? அவங்க எந்த வேலைக்கு போனாலும் எந்த ச வேலை செஞ்சாலும் சரி அதில் வெண்பாவோட ஞாபகம் தான் வரும். அதுக்கப்புறம் அவங்க எங்கே நிம்மதியாக இருக்க போகிறாங்க? அதனால் அவளையே தூக்கி போட்டு தள்ளிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி பயங்கரமான பிளான் பண்ணியிருக்கா. முதல்ல இந்த ரஞ்சிதாவுக்கு ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் ஒரு சின்ன குழந்தைய கொல்றது பாவம் இல்லையா? அந்த குழந்தைய பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி அந்த குழந்தைய கொல்றதுக்கான உரிமை நமக்கு இல்லை இல்லை. அதனால இப்படி ஒரு கேவலமான விஷயத்த நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சி உறுத்துது. ஆனாலும் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு சோத்துக்கு வேற வழி இல்லையே. இப்போதைக்கு அந்த ராஜேஸ்வரி கிட்ட தானே இவ அங்கே வேலை செஞ்சுங்கிறா. அவங்க இருந்து அவள் போயிட்டா அதுக்கப்புறம் அவளுக்கு எந்த மரியாதையும் இல்லை. அதுக்கப்புறம் அவளுக்கு சோத்துக்கும் சிங்கி தான். அதனால சரி ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை கடத்துறதுக்கு பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு எல்லா பிளானையும் பண்ணிடுறாங்க. வழக்கம் போல தான் நம்ம வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு காலையில் எழுந்து அவங்க அம்மா ரெடி பண்ணி விட்டு சாப்பாடு எல்லாம் முடிச்சுட்டு விஜயை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் வெண்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் பார்த்து அவங்க வீட்டு வாசல் வந்து பூனை குறுக்கால போகுது. ஆனால் அவங்க அதெல்லாம் சகுனமாகவே எடுத்துக்கிறதில்ல. ஏதோ ஒரு சின்ன பூனைக்குட்டி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு சின்ன வேலையை வந்து பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நெஞ்சு படப்பட படப்படன்னு அடிச்சுக்குது நம்ம மல்லிக்கு. உடனே கொஞ்சம் தூரத்துக்கு போனதுக்கப்புறம் வெண்பா நில்லு, நான் உன்னை கூட்டு போய் விட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைம்மா நானே போயிட்டு வந்துடுறேன். ஏன் மல்லிம்மா என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு. இல்லைடா ஏதோ எனக்கு தப்பாக தோணுது, நெஞ்சு வேற படப்படன்னு அடிச்சுக்குது, அதனால் நான் போயிட்டு உன்னை விட்டு வந்துடுறேன் விடு அப்படின்னு. இல்லை மல்லிம்மா நீங்கள் பாருங்கள் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெண்பா குட்டி கிளம்புறா. ஆனால் அவளுக்கு தெரியாதுங்க இதுதான் நம்மளுடைய கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே வந்து அவளுக்கு எதிராக எவ்வளோ வேலை செய்ய முடியுமோ அவ்வளோ வேலையும் இந்த எதிராக வந்து அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் செஞ்சு வச்சுருக்காங்க. அது தெரியாத அந்த சின்ன குழந்தை அந்த ஸ்கூலுக்கு சந்தோஷமாக போயிட்டுருக்கு. சாயந்தரம் வந்து நம்ம அப்பா கூடயும் அம்மா கூடயும் சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட போகிறோம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட போயிட்டுருக்கு. ஆனால் அந்த குழந்தைக்கு இப்படி ஒரு கெடுதல் நினச்சிருக்காளே அந்த ராஜேஸ்வரி, அவளுக்கெல்லாம் என்ன பண்ணுறதோ தெரியல போங்க, சொல்கிறதுக்கு கூட வாயே வரல. அந்த அளவுக்கு கேவலமாக யோசிச்சு வச்சு இப்போ வந்து அந்த வெண்பா குட்டியை கடத்திடுறாங்க. அதுக்கப்புறம் அவளை வந்து ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல கொண்டு போய் அடைச்சி வச்சு பயங்கரமாக சித்திரவதை பண்ணுறாங்க. அங்கே கத்தி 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 டடா டடான்னு சொல்லி அந்த குழந்தைக்கு தொண்டை தண்ணியை வத்திருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு பயங்கரமாக கத்தி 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 கண்ணு மொழியெல்லாம் பிதுங்கி வர்ற அளவுக்கு அழுந்து அழுந்து அந்த ஓய்வே போயிடுச்சு. அழுறதுக்கு கூட கண்ணில் ஒரு சொட்டு தண்ணியும் இல்லை, அந்த உடம்புல ஸ்ட்ரென்த்தும் இல்லை. அந்த அளவுக்கு அழுந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த குழந்தை சோர்ந்து போயிருக்கு. அந்த நேரத்தில் வந்திருக்கா பாருங்க அந்த ராஜேஸ்வரி. அப்போ தாங்க அந்த குழந்தைக்கே தெரியுது நம்மளை கடத்தி இருக்கிறதே இந்த ராஜேஸ்வரி தான் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் இப்படி தான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஆனால் கூடவே ஒரு குரல், யார் அந்த குரல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது அந்த ரஞ்சிதா தான். அந்த ரஞ்சிதா லூஸ் மோஷன் மண்டசி தான் அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கா. ஓஹோ, நீங்கள் ரெண்டு பேரும் தான் என்னை கடத்தினீங்களா? உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா? எதுக்காக என்னை கடத்திட்டு வந்தீங்க? இப்போ மட்டும் என்னை கூப்பிட்டு போய் என் அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் உள்ள அதுக்கப்புறம் நான் மனுஷாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கேன். ஏ வாண்டு, உனக்கெல்லாம் வாய் இருக்கு பாரு வாய், அந்த வாய் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோயேன் உன்னெல்லாம் நாய் தூக்கின்னு போயிடும். உன் அப்பாவும் அம்மாவும் தான் அப்படியே அஞ்சு காசு சம்பாதிக்கிறதுக்கு வக்கலைனாலும் பேச்சு மேலே பேச்சா பேசுதுங்கன்னா அதுக்கு பிறந்தது இப்போ அந்த புலிக்கு ப பிறந்தது பூனை ஆகுமானுவாங்களே அந்த மாதிரி தான் நீயும் புலிக்கு பிறந்துட்டு பயங்கரமாக பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிக்கிறாங்க. ஏதோ எங்கள் புலினாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சுல, இதுலேருந்தே தெரியுது நீங்கள் எங்களை பார்த்தா பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் தான் என் கட்டை அவுத்து விட்டு பாருங்கன்னு. ஏ வாண்டு, இப்படியெல்லாம் பேசி தப்பிச்சு ஓடிடலான்னு பார்க்காத, உன்னை வச்சு தான் நாங்கள் நிறைய காய் நவுத்துறதுக்கு எவ்வளோ பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் உன்னை சாதாரணமாக நாங்கள் இந்த நழுவு விட்டுற மாட்டோம். ஏன்னா நீ தங்க முட்டை போடுற வாத்து, உன்னை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் அணு அணுவாக சித்திரவதை பண்ண போகிறோமே தவிர உன்னை ஒரே முட்டை விட்டோம்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் குத்துதே குடையுதேன்னு நாங்கன்னா இது பண்ணிட்டா இருக்க முடியும். அதனால் உன்னை வச்சு எவ்வளோ காரியம் சாதிக்க முடியுமோ அவ்வளோ காரியத்தை சாதிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் விட்டுறோம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த கிட்ட கிண்டல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.